பாமக அல்லது பாஜக எல்லாம் ஒரே ஒரே விஷயம் தாங்க, நம்பர் தான். நம்பர்ல வந்து 54 சீட்டு 74 சீட்டு நாங்க எங்க கூட்டணி கட்சிக்கு பிரிச்சு கொடுக்குறோம், இதெல்லாம் சாத்தியமே கிடையாதுங்க. அதிகபட்சமா பாரதிய ஜனதாவுக்கு 20 சீட்டோ 22 சீட்டோ கிடைக்கலாங்க அதிமுக கூட்டணியில.
ஓ! ஓ!
இப்ப என்ன பிரச்சனைனா, முதலே 20 சீட்டு 22 சீட்டுன்னு சொல்லியிருந்தா கம்மியா தெரியும். இப்ப 40 சீட்டுன்னு சொல்லிட்டு 20 சீட்டோ இல்ல 50 சீட்டு சொல்லிட்டு 20 சீட்டு கேட்டாலோ ஏமாற்றமா இருக்கும். இது அடுத்த பிரச்சனை. இப்ப வரிசையா நீங்க லிஸ்ட் போட்டீங்களா, கன்னியாகுமரி மாவட்டத்துல இத்தனை சீட்டு, சென்னையில இத்தனை சீட்டு அப்படின்னு, அதுக்கெல்லாம் ஆள் தயாரா இருப்பான்.
ம்.
இப்ப வேளச்சேரி அப்படின்னா எனக்கே தெரிஞ்சுங்க, நம்ம சூர்யா வந்து அங்க வேலை பார்த்துட்டு இருக்காரு, டால்பின் ஸ்ரீதர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. வேலைன்னா செலவு பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்காங்க, சும்மா கிடையாது. அது பல வருடங்களா வேலை பார்க்காங்க. இன்னும் எத்தனை பேர் வேலை பார்க்காங்கன்னு நமக்கு தெரியாது. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச பட்டியல். அப்ப அவங்க வந்து சரி நமக்கு இது கிடைச்சிரும் போல இருக்கு வேளச்சேரி, பத்திரிகையில எல்லாம் செய்தி வருது அப்படின்னு இன்னும் தீவிரமா இருப்பாங்க. கடைசியில வேளச்சேரி இல்லைன்னு ஆகும்போது ஏமாற்றமாயிரும்.
ம்.
ஏமாற்றமாவது என்னன்னா, அதிமுக கேண்டிடேட் வேளச்சேரியில நிப்பாரு பார்த்தீங்களா, அவருக்கு வேலை பார்க்க மாட்டாங்க.
ம்.
இந்த செய்திகள் வந்து it will do more harm. அதுக்காக சொல்ல வரேன். அதிமுகவுக்கு அதே நிலைமை தானே. அப்ப bjp இல்லைன்னா அதிமுக என்ன தேர்தலே போட்டி விடாம போயிருமா? வேற கட்சிகளை சேர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இப்ப பாமக ரெண்டு துண்டா இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி அன்புமணி bjp கூட்டணி போயிட்டாருன்னா டாக்டர் ராமதாஸை இவங்க இழுப்பாங்க, அவ்வளவுதானே. பிராக்டிகலி ஸ்பீக்கிங்க, தேர்தலுக்கு முன்பு இத்தகைய யூகப்பட்டியல்கள் வெளியாயிட்டே தான் இருக்கும். ஆனா அது எல்லாமே யூகப்பட்டியல் தான். எப்ப உண்மையாவே எப்ப கிளியர் ஆகும் அப்படின்னா, அந்த பிப்ரவரி மாத கடைசியில தாங்க இது கிளியர் ஆகும். அது வரைக்கும் கிளியர் ஆகாது. நம்ம ஒரு விஷயத்த நம்ம பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்ல இருந்தோ பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்தோ சொல்லலாம், இவ்வளவுதாங்க உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அந்த வகையில bjpக்கான வாய்ப்புங்கிறது அவங்க போன தேர்தலில் எவ்வளவு வாங்கினாங்களோ அதை ஒட்டி தாங்க இருக்கும். அஸ்ட்ரானாமிக்கலா 50 60 இல்ல நாங்க பிரிச்சு கொடுக்குறோம் அந்த பருப்பெல்லாம் வேகாது. காங்கிரஸ் கட்சிக்கும் திமுக அவ்வளவுதான் வாய்ப்பு. இன்னும் இதை வேற விதமா சொன்னா, காங்கிரஸுக்கு திமுக எவ்வளவு கொடுக்காங்களோ அவ்வளவுதான் அதிமுக வந்து bjp கொடுக்கும். கூட்டணி கணக்கு அப்படிதாங்க. நமக்கு ஜெயிக்கிறதுக்கு உதவுவானா உதவ மாட்டானா, இதானே கேள்வி. 5 சீட்டு நம்ம ஜெயிச்சா ஒரு சீட்டு கூட்டணி கட்சி கொடுக்கலாங்க. இதுதான் கலைஞர் கணக்கு எப்போதுமே. ஆர் இன் அதர் வேர்ட்ஸ், நீங்க 6 சீட்டை எடுத்தீங்கன்னா 5 சீட் நம்ம ஜெயிக்கணும், ஒரு சீட்டை வந்து கூட்டணி கட்சிக்கு விட்டு கொடுக்கலாம். அந்த ஃபார்முலா படி போட்டு பாருங்க, எத்தனை சீட்டு கிடைக்கும் பாரதிய ஜனதாக்கு?
ம். ம்.
ஐயோ, சும்மா வந்து எல்லாரும் ஃபிகரா எழுதுறதாங்க. அந்த இன்ஃபார்ம்டு சோர்சஸ் சொல்றோம்ல, மூத்த தலைவர்கள் செய்தி சொன்னாங்கன்னு, அதெல்லாமே சும்மா பிரயோஜனமே கிடையாது.